ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இந்த பிஸ்னஸ் எடுத்து ஆல்மோஸ்ட் எவ்வளோ நாள் ஆகுது, இப்போ நான் என்ன ரேங்க்கில் இருக்கிறேன், எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்றத ஒரு முன்னோடி. நம்ம ஒரு துறைக்கு போகிறோன்னா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்ன சாதிச்சிருக்காங்க, அது வந்து நமக்கு ஒரு இம்ப்ரெஸ், மோட்டிவேஷன். ஓகேங்களா? சக்ஸஸ் பண்ணவங்களுடைய கைப்பிடிச்சு நடந்தால் நம்மளும் சக்ஸஸ் பண்ணிவிடுவோம். இல்லை அவங்க பாதையில் நடந்தால் நம்மளும் சக்ஸஸ் பண்ணுவோன்றதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், டெமோ. நான் ஜாயின் பண்ணி இங்கே லாஸ்ட் பேஜ் எடுத்துப்போம். கீழே வந்து முப்பத்தி மூணு பேவுட்டு, இதில் முப்பத்தி மூணு பேஜ் இருக்குது. ஒரு பேஜில் அஞ்சு. இங்கே லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி அஞ்சாம் மாதம். இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்துடுவோம். அதுதான் ஸ்டார்ட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? அன்றைக்கி வந்து அன்றைக்கி இது என்ட்ரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எட்டாம் தேதி அஞ்சாம் மாதம். ஓகே, அப்படியே இங்கே வந்தால் இப்போ வந்து தேதி வந்து பதினஞ்சு, இன்றைக்கி பதினாறுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சாந்தேதி எட்டு பதினஞ்சு, கரெக்டாக ஏழு நாள் ஆகுது. ஏழு நாள் ஆகுது இந்த பிஸ்னஸ் எடுத்து. நான் உள்ளே வரும்போதே நான் வந்து ரெண்டாவது நாளே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது லெவல் பண்ணிட்டேன். ஓகே, லெவல் வந்து ஒன்பது பண்ணி வச்சுட்டேன். ரேங்க்கு யாரும் நம்மளை நம்ம டவுன் லைன் வந்து ஓவர்டேக் பண்ணக்கூடாது, நம்ம உழைப்பு எஃபோர்ட் வீண் போகக்கூடாதுன்னு எப்போவுமே நான் வந்து ஒரு மீடியமாக ஒரு பேக்கேஜ் பண்ணிவிடுவேன் எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும். Okay, done. இப்போ வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே பாருங்கள், டோட்டல் இன்கம் பாயிண்ட் ஜீரோ புள்ளி த்ரீ செவன் அந்த சம்திங் இது விட்டுருவோம். த்ரீ செவன் வரையும் போடுவோம். த்ரீ செவன் இது Ethereum eight H two I N R கூகுளில் நீங்களும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். பாயிண்ட் த்ரீ செவன் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி சாரி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. ஆல்மோஸ்ட் எண்பத்தி மூணாயிரம் ரூபா எட்டு நாள்லன்னா ஆவரேஜாக ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடச்சிருக்கு. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடச்சிருக்கு. Qualification eighth standard. இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புனீங்கன்னாவே ஈத்தர் ஃபோர்ஸில் ஐடி கொடுத்துருவாங்க. அவங்களும் அஞ்சு லெவல் பண்ணிவிடுவாங்க. அவங்களும் நம்ம என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிவிடுவாங்க. நிறைய நூறு பேர் ரெஃபர் பண்ணணுமா பண்ணிடுவாங்க. நான் அதை தான் பண்ணேன். என்னுடைய டீம் சைஸ் நீங்கள் பார்க்குறீங்க. என்னுடைய டைரக்ட் எவ்வளோ கொடுத்துருக்கேன் நீங்கள் பாருங்கள். நூற்றி அஞ்சு பேர் டைரக்ட். பட் கம்யூ கம்யூனிட்டி சைஸ் வந்து இரநூத்தி பதினெட்டு. இந்த நூற்றி அஞ்சு பேர் சேர்ந்து பேலன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோங்க? நூற்றி பதிமூணு பேர் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இரநூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கி. இது வந்து விதை போடுற காலம். ஓகேங்களா? ஒரு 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 என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு ஒரு ட்ரைலர் தான் இது. மெயின் பிக்சர்லாம் இன்னும் இங்கே இருக்குது. சும்மா ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவதுலாம் பெரிய பேமெண்ட் இல்லை. அதிலே இந்த மாதிரினா ஃப்யூச்சரில் ஆறுலேருந்து ஆரம்பிக்கும் பாருங்கள். ஆறாவது லெவல்லேருந்து எட்டாவது லெவல்லேருந்தெல்லாம் ஆரம்பிக்கும். பன்னெண்டாவது லெவல்லலாம் சரி சரி பேமெண்ட் இன் ஃப்யூச்சர். நம்ம அது எத்திரியமாக பார்க்க போகிறோம். எத்திரியம் வந்து சம்பாதிக்கிறதுக்கு சரியான பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் நமக்கு கிடச்சிருக்கு. அதை மிஸ் பண்ணலாமா?
அனைவரும் வந்து இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் இமீடியட்டாக அஞ்சு லெவல் அப்கிரேட் பண்ணி நூறு பேருக்கு வாய்ப்பு கொடுங்க. என்னை விட அதிகமாக நீங்களும் சம்பாதிங்க. வாழ்த்துக்கள்.